ஹலோ வீவர்ஸ், ஆயிரம் முறை ஈசனை சென்று நேரடியாக வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே நாள்ல பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. என்னங்க சொல்றீங்க, நாளைய தினத்துல சிவபெருமான நேரடியாக பார்க்க முடியுமா என்பது போன்ற பல குழப்பங்களும் ஆச்சரியங்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்க கொடுங்க. ஆமாங்க, சாட்சாத் அந்த சிவபெருமான நம்ம தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் தான் நாளைய தினத்துல நமக்கு கிடைச்சிருக்குங்க. அப்படி என்னங்க நாளைய தினத்துல சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடிய சந்திரனை வழிபாடு செய்வதற்கு உரிய மூன்றாம் பிறை தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. அதாவது மிக மிக அரிதான மாதத்திற்கு ஒரு முறை சில நொடி பொழுதுகள் மட்டுமே பாத்தீங்கன்னா வானத்துல இந்த ஒரு பிறை தரிசனமானது கிடைக்க கொடுங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா புண்ணியம் செய்தவர்கள் கண்களுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய இந்த தரிசனமே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சிவபெருமான் தன்னுடைய தலையில பாத்தீங்கன்னா இந்த பிறையை சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. அதனாலதான் இந்த பிறை தரிசனமானது சாட்சாத் அந்த சிவபெருமானையே நம்ம நேரில் சென்று தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமானது கிடைச்சிருக்கு அப்படின்னு பலருமே பாத்தீங்கன்னா சொல்லி வழிபாடுகள் செய்து கொண்டே இருக்காங்க. இந்த பிறையை நம்முடைய கண்ணால நம்ம பார்த்துட்டாவே போதுங்க. உண்மையாலுமே அந்த நாள் முடிவதற்குள்ள நீங்க மனம் மகிழும்படியான பல நல்ல சம்பவங்களானது நடக்க கொடுங்க. நீங்க நினைச்சது அப்படியே எதுவாக இருந்தாலும் நடக்கக்கூடும். தொடர்ந்து ஆயிரம் முறை இந்த பிறையை நீங்க சென்று தரிசனம் செய்துட்டு வந்த பாக்கியத்தை நாளைய ஒரே நாள்ல பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மூன்றாம் பிறை தரிசனமானது வந்திருக்குங்க. ஒருவேளை பாத்தீங்கன்னா இயற்கை மாற்றங்களால நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சில நொடிகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு அரிதான மூன்றாம் பிறை காட்சியை உங்களால பார்க்க முடியலன்னா நீங்க வந்து மனம் சங்கடப்படாம பாத்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக முழுமையாக பாத்தீங்கன்னா அந்த ஈசனை அந்த பிறையை நீங்க நேரடியாக சென்று பார்த்த புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அடுத்த முறை நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிறையை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியமும் நேரில் கண்களால பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியமும் பாத்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இப்போது இருக்கக்கூடிய பாவங்கள் தீர்ந்து உங்களுக்கு புண்ணியமானது கிடைத்துவிடும். புண்ணியம் நிறைந்து இருந்தாவே இந்த மூன்றாம் பிறையை நீங்க தாராளமாக பார்க்கலாங்க. உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்துட்டு வரலாம். எனவே இந்த ஒரு அரிதான மூன்றாம் பிறையானது நாளைய தினத்துல வானத்துல எப்போது தெரிய போகிறது, எந்த நேரத்துல பார்க்கணும், மேலும் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளைய நாள் சந்திர தரிசனம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பிறையானது வந்திருக்குங்க. அதாவது அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னே சொல்லுவோங்க.
இந்த நாள் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணி வரையிலான இந்த ஒரு முப்பது நிமிஷத்துல அந்த ஒரு அரிதான சில நொடி பொழுதுகள் மட்டுமே வானத்துல காட்சி தரக்கூடிய அந்த சந்திர பரமேஸ்வரரை நம்மளால தரிசனம் செய்ய முடியும். அதாவது சரியாக சொல்லணும்னா ஆறு முப்பத்தி மூணுல இருந்து ஆறு நாற்பத்தைந்துக்குள்ள இந்த ஒரு அரிதான நிகழ்வை பார்க்கலாங்க. ஒருவேளை அங்கு நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதே போல பார்த்தீங்கன்னா இயற்கை மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த ஒரு அரிதான நிகழ்வானது கண்ணுக்கு தெரியாம போகலாம். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா புண்ணியம் செஞ்சவங்க கண்ணுக்கு மட்டும்தான் இந்த ஒரு அரிதான சிவபெருமான நேரில் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறை உங்களால் பார்க்க முடியலன்னா கூட இந்த பரிகாரங்களை செய்யும் போது அடுத்த முறை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கண்குளிர இந்த ஒரு அபூர்வமான தரிசனத்தை உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து நாளைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால மேக்சிமம் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜாக இருக்கலாம். ஆனால் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா வெஜ் உணவுகளை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்க சமைத்து சாப்பிட்டு இந்த பூஜைகளை செய்ய வேண்டுங்க. பிறகு மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல ஒரு ஆறு முப்பது மணி அளவிலேயே உங்க வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்க வீட்டு மொட்டை மாடி உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அந்த இடத்திற்கு சென்று விடுங்கள். பிறகு ஒரு அகண்ட பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகண்ட பாத்திரத்துல பாதி அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. அதாவது அந்த தண்ணீருக்குள்ள அந்த பிறையுடைய ஒளியானது தெரியும்படியாக பார்த்தீங்கன்னா நீங்க வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு காமாட்சி விளக்குல விளக்கேற்றி வைத்து விட்டு பிறகு உங்களுடைய வலது உள்ளங்கையில ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசி, அதாவது வெறும் கைகளால பார்த்தீங்கன்னா சந்திரனை பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதனாலதான் வலது உள்ளங்கையில பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில எது வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, ஏதாவது ஒரு ஆசையை நீங்க தாராளமாக சொல்லலாங்க. அதாவது நான் எதிர்பார்த்த காலேஜ்லேயே படிக்கணும், இல்லைன்னா நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் இந்த டைம் பாஸ் ஆகிடணும், அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நான் வீடு கட்டணும், எனக்கு பணம் கிடைக்கணும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருக்கோ எது நீங்க நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு நீங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா மூன்று முறை சுற்றி வந்து வழிபாடு செய்துக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை இந்த திருமந்திரத்தை மட்டும் உச்சரித்துக்கோங்க. இந்த திருமந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இதுதாங்க அந்த திரும திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறந்தவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் வழியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த திருமந்திரத்தை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரிக்க உச்சரிக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உண்மைங்க. அதாவது நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், ஒருவேளை அந்த பிறையை மட்டும் நீங்கள் கண் குளிர பார்த்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் மனம் சந்தோஷப்படும்படியான சில விஷயங்கள் நடக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உண்மைங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிறையை பார்க்கறதுக்கு ஒரு சக்தியானது இருக்குங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே கடவுள்களை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. இப்போது உங்களுக்கே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். சிவபெருமானுடைய தலையில பார்த்தீங்கன்னா சூரிய பிறையை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். சிவபெருமான்னு கிடையாதுங்க, பார்வதி தேவி, விநாயக பெருமான், இப்படி நிறைய கடவுள்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிறையை சூடி இருக்காங்க. அதனாலேயே இந்த பிறையை பார்த்தீங்கன்னா சாதாரண மூன்றாம் பிறைன்னு சொல்றது கிடையாதுங்க. தெய்வீக பிறை, தெய்வீக தரிசனம் தான் நமக்கு நாளைய தினத்துல கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த க பச்சரிசியை வந்து காக்கா குருவிகளுக்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை போட்டுருங்க. அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. அந்த அகண்ட பாத்திரத்தில் இருந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து குளித்துடுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. ஸோ எளிமையாக இந்த பரிகாரங்களை செய்து பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். அதாவது நாளைய ஞாயிற்றுக்கிழமையான மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டுங்க. இன்றைய நாள் நாம மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது பிறை சூடிக்கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமானின் தரிசனத்தை பெற்று செய்த பாவங்களுக்கான தண்டனைகள்ல இருந்து விலக இந்த வழிபாட்டை மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. எல்லாம் வல்ல அந்த ஈசனின் ஆசிர்வாதம், அந்த ஈசனின் தரிசனம் நேரடியாக நமக்கு கிடைக்க பெற்றால் நாம தான் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டசாலிங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஒரு நாள் அந்த ஈசனை தரிசிக்க வாய்ப்பை பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமானது நமக்கு கொடுத்து இருக்கின்றது. அந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தரிசனத்தை நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோங்க. அதாவது மாலை நேரம் ஆறு முப்பது மணிக்கு மேற்கு திசையில மூன்றாம் பிறையானது உதயமாகும். ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த தரிசனத்தை பெற காத்திருக்க வேண்டும். அந்த ஈசனின் ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக இருந்தால் நிச்சயமாக மூன்றாம் பிறையை நீங்க தரிசனம் செய்துட்டு வரலாங்க. பிறை சூடிக்கொண்டு இருக்கின்ற அந்த பித்தனை தரிசனம் செய்யுங்கள். ஒருவேளை மேகமூட்டம் காரணமாகவோ இல்லைனா ஒரு சில இயற்கை மாறுதல்கள் காரணமாகவோ உங்களுக்கு பிறை தரிசனம் கிடைக்கவில்லை என்றாலுமே மனம் தளர விடக்கூடாதுங்க. அடுத்த மாதம் மூன்றாம் பிறை வரும்போது இந்த பிறை நிலவை பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். சரிங்க, இந்த பிறை தரிசனம் அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நம்ம சொல்லலாங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு பெரிய பிறை நிலவை பார்த்து ஹரஹர ஹர ஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி செய்த பாவத்திற்கு மனதார மன்னிப்பு கேட்டு ஈசனை வேண்டிக் கொண்டால் செய்த பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பும் கிடைக்கும், ஈசனின் ஆசிர்வாதமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. வாழ்க்கையில துன்பம் ஏதாவது இருந்தால் இந்த பிறை நிலவு தெரியும் போது அந்த துன்பத்தை ஈசனிடம் மனதார சொல்ல வேண்டுங்க. இந்த துன்பத்தை சீக்கிரம் விலக்கி வைப்பா சிவபெருமானே என்று வேண்டிக் கொண்டால் அந்த ஐயன் எம்பெருமான் உங்களுடைய கஷ்டங்களை உடனடியாக தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.